அருமையான ஒரு துவக்கம். அதுவும் பாங்கோவை நினச்சி ஆரம்பிக்கிறோம். அதனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பாங்கோ வந்து இந்த இந்த இசை கோர்வையெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நல்லா அர்த்தம் தெரிஞ்சு பண்ண மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகாக வந்து கோர்த்துருப்பார், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவர் பண்ணியிருந்தார். நான் ஒரு ரெண்டு மூணு பாடல் மட்டும் பாடுறேன். இந்த இது வந்து அதிகாரம் நூ நூற்றி பன்னிரெண்டு, நலம் புனைந்து உரைத்தல். அந்த அதிகாரத்திலேருந்து இரண்டு குறள்கள். மலர்கானின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவுக்கும் என்று, அந்த ஒரு குறள். அப்புறம் மலரன்ன கண்ணால் முகமுத்தி ஆயின் பலர்கான தோன்றல் மதி. அந்த இரண்டு குறளும் இணைத்து ஆங்கில ஆங்கில வரியை நான் பாடினா நல்லா இருக்காது, அதனால நான் பாடலை, தமிழ் மட்டும் பாடுறேன். ஆனால் போங்கோ அருமையாக பாடியிருப்பார் இதை ஆங்கில வரிகளோட. இப்போ ஆரம்பிக்கிறேன். தானான நானான நானா தானான நானான நானா மலர்கானின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் பலர் காணும் பூவுக்கும் என்று. மலர்கானின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் பலர் காணும் பூவுக்கும் என்று. அழகு நிறை பூவெல்லாம் கண்ணழகை நினைவூட்ட மலர்கண்டு மயங்கினேனே நெஞ்சுக்குள்ளே கிறங்கினேனே. அழகு நிறை பூவெல்லாம் கண்ணழகை நினைவூட்ட அந்த மலர் கண்டு மயங்கினேனே நெஞ்சுக்குள்ளே கிறங்கினேனே, நெஞ்சுக்குள்ளே கிறங்கினேனே, நெஞ்சுக்குள்ளே கிறங்கினேனே. அந்த பாடலே இன்னொரு பா இது வரும். மலரன்ன கண்ணா முகமொத்தியாயின் பலர்கான தோன்றல் மதி, மலர் போன்ற விழி கொண்ட எம் காதலி அவள் முகம் போல பேரழகு வேண்டும் என்றால் ஓ நிலவே ஓ நிலவே வானத்தில் பலர் காண தோன்றாதே நீ, வானத்தில் பலர் காண தோன்றாதே நீ அப்படின்னு முடியும் அந்த பாடல்.